அன்புமணிக்கு
அன்புமணியாகிய நான்,
அமரேந்திர பாகுபலியாகிய நான்
உதவியாக.
எனக்கா?
ஆமா,
எனக்கெல்லாம் வேணாம்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இப்பதான் அவனுக்கு இப்பதான் 4 மாசம் வந்தான் கட்சியில, 4 மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. தான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு.
நான் சொல்றதுதான், யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
நீங்க சொல்லுங்க,
கேட்கணும்.
அதுவே என் கட்டளை, என் கட்டளையே சாசனம்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க.
புரியுதா? நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு. இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது, இது கண்ணுக்கு அழகு.
என்ன சரின்னா சரி, போ போ.
போடா உலகமெல்லாம் வெறும் வேஷம், காசு பணத்துக்கு தான் இங்க பாசம்.
முகுந்தன் மீண்டும் சொல்றேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார். கை தட்டுங்கப்பா.
என்னப்பா சந்தோஷப்படுறீங்களாண்ணா? கையை தட்டுங்கப்பா. கையை கூட தட்ட மாட்டேங்க.
கை தட்டுங்கப்பா.
குடும்பத்தில் என்ன ஒன்று போடு, குடும்பத்தில் வச்சுக்கிட்டு.
அவ்வளோ நன்றி. யார் சொல்றது?
And with that, I just have two more words to say. Obama out.